Welcome to O T T Junction Super Singer Junior season ten grand finale. விண்வெளி நாயகன் உலகநாயகன் கமல்ஹாசன், இசை புயல் ஏஆர் ரஹ்மான் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்ததுக்கு பிறகு அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசினாங்க. அப்புறம் தக் லைஃப் படத்துடைய ட்ரெய்லர் போட்டு காண்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கரெக்டா கமல் சார் வராருங்கிறதுக்காக செலக்ட் பண்ணாங்களா இல்ல அவங்களாம் செலக்ட் பண்ணாங்களான்னு தெரியல. நான்காவதாக இந்த க- இறுதி பர்ஃபார்மன்ஸா நான்காவதாக கொடுக்க வந்திருக்காங்க நஸ்ரீன். அவங்க பாடுறது வந்து அபூர்வ சகோதரர்கள் படத்துல இருந்து இளையராஜா, வாலி, எஸ்பிபி, உலகநாயகன் கமல்ஹாசன் கூட்டணியில வந்து அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ. இது வந்து பயங்கரமான ஒரு குத்துப்பாட்டு, ஒட்டுமொத்த ஸ்டேஜையுமே ஆட வைக்கக்கூடிய ஒரு பாட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு பேருமே ஆ- ஆட வைக்கிற மாதிரியான அஹ், பாட்டை தான். சாரா ஸ்ருதி கொஞ்சம் நெகிழ வைக்கிற பாடுற பாட்டை பாடினாங்க. காயத்ரி ஆட வைக்கிற மாதிரி பாட்டை பாடினாங்க. அதே வரிசையில நம்ம நஸ்ரீன் உலகநாயகனுடைய மிகப்பெரிய சூப்பர் ஹிட் படம், இண்டஸ்ட்ரி ஹிட்டான அபூர்வ சகோதரர்கள்ல இருந்து அண்ணாத்தை ஆடுறார். அதுல அவர் பாடுறதா, எஸ்பிபி பாடுறதா இருக்கட்டும், கமல் சாரோட டான்ஸா இருக்கட்டும், மாபெரும் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அது. ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டான படம். அந்த படத்துல இருந்து ஒரு பாடல், அது எஸ்பிபி எப்படி சூப்பரா பாடியிருப்பாரோ அஹ் அதான் ஒட்டுமொத்தமா எல்லாரையும் ஆட வைக்கிற மாதிரி ரொம்ப பிரமாதமா பாடியிருக்காங்க நஸ்ரீன். இது வந்து எப்படின்னா அவங்களோட பெஸ்ட்டா கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வர்ற முடிவுகள் என்னவோ அது அது வரப்போகுது. இவ ஏஆர் ரஹ்மான் வந்து அஞ்சு வண்ண பூவை பாடி காமிச்சார். நம்ம இதுல தக் லைஃப் படத்துல இருந்து ஒரு அருமையான ஒரு லுல்லபி, ஒரு தாலாட்டு பாட்டு, லல்லபியை வந்து அழகா பாடினாரு. நல்லா இருந்தது கேட்கறதுக்கு. அஹ் நஸ்ரீன் வெகு சிறப்பாக பாடுறாங்க. கமல் சாரே ரொம்ப ரசிக்கிறாரு. அந்த மாதிரியா இருக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ். நஸ்ரீன் உலகநாயகன் கமலஹாசன் மடியில போய் உட்காந்துட்டாங்க. ஜாலியா உட்காந்து கமல் சார் கொஞ்சி அஹ், ஒரு ரேர் மூமெண்ட், சூப்பரா பாடினீங்கன்ட்டாங்க. பயமே இல்லாம அழகா பாடினீங்க அப்படின்னு கமல் சாரும் ரஹ்மான் சாரும் அவ்வளவு பாராட்ட, அந்த பிக்சர் வரும் பாருங்க. நஸ்ரீன் வந்து கமல் சார் மடியில உட்கார்ந்து இருக்கிற மாதிரி. அஹ், இது வந்து ஒரு செம்ம மூமெண்ட். அதாவது கலைத்தாய்ங்கிற மாதிரி கலைத்தந்தையோட மடியில போய் நீ உட்கார்ந்துருக்க, என்னன்னு தெரியுதா உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அது செம்ம மூமெண்ட். நஸ்ரீனுக்கு இன்னும் பல வெற்றிகள் கிடைக்கட்டும்.